நேர வாழ்த்துகள் உறவுகளே. ஒரு உண்மை எவ்வாறு பொய்யாக மாற்றப்படுகின்றது என்பதற்கு இதிலே இருக்கும் பதிவு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பதிவினை நீங்கள் அனைவரும் படிக்கலாம். இருப்பினும் சிலருக்கு படிப்பதற்கு கடினமாக இருக்கும் ஆன காரணத்தினால் அந்த பதிவினை நான் படித்து விடுகின்றேன். வணக்கம் உறவுகளே. இதிலே குறிப்பிடப்பட்ட இந்த ஒரு உறவு இந்த பதிவினை இட்டிருக்கின்றார். டென்மார்க்கில் கார்த்திக் மனோகரனுடன் இணைந்து தலைவருக்கு விளக்கேற்ற எத்தனிக்கும் பலருக்கு மக்கள் தன்னெழுச்சி கொண்டு தாக்க வருவதாக தகவல். தகவல் என்றால் செய்தி. இவ்வாறு வந்து அதாவது வந்து இந்த விளக்கேற்ற எத்தனிக்கும் பலருக்கு வந்து மக்கள் தன்னெழுச்சி கொண்டு தாக்க வருகினோம் என்று சொல்லியிருக்கிறார். அதை வந்து அவருக்கு ஒரு செய்தியாக கிடைச்சிருக்கு. அதை வந்து அவர் உறுதிப்படுத்த இல்லை, ஏனென்று சொல்லி சொல்றேன். அதனைத் தொடர்ந்து அப்படியே இவ்வளவு பிரச்சனைகளுடன் வணக்க நிகழ்வு செய்ய வேண்டுமா? அவர் ஒரு கேள்வியை வைக்கிறார். இவ்வாறெல்லாம் இந்த சிக்கல்களுக்கு மத்தியில நீங்கள் வந்து இவ்வாறு ஒரு வணக்க நிகழ்வை நீங்கள் ஏற்படுத்த வேண்டுமா? இளைஞர்களே, யுவதிகளே, சிறார்களே, அதாவது வந்து இளையோர்களே, அதாவது ஆண்களே, பெண்களே, குழந்தைகளே என்று அவர் விழிக்கிறார். மேலும் தேச நல விரும்பிகளே, மேலும் தேய நல விரும்பிகளே, சாக்கடைகளை கடந்து செல்லுங்கள். அதாவது இந்த கழிவு நீர் இருக்குத்தானே, கழிவு நீர் மாதிரியான இடங்களை வந்து நீங்கள் கடந்து செல்லுங்கள். செல்லுங்கள், குடும்பங்களுடன் செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்பங்களுடன் நீங்கள் அந்த விளக்கேற்ற நிகழ்வுக்கு அதுக்கு போகிறதை தவிர்த்து கொள்ளுங்கள். வணக்க நிகழ்வு இரத்த வெள்ளத்தில் முடிவடையாமல் இருக்க மாவீரரை வேண்டுகின்றேன். அதாவது அவர் குறிப்பிட்ட அந்த வணக்க நிகழ்வானது குருதி வெள்ளத்தில் வந்து முடியாமல் இருக்கிறதுக்கு அவர் மாவீரர்களை வேண்டுகின்றாராம். சரி, அவருடைய வேண்டுதலும் அவருடைய அந்த கருத்தும் வந்து அவருடைய எதிர்பார்ப்புக்கு அதுக்கு சரியா இருக்கலாம். ஆனால் இதிலே குறிப்பிடப்பட்டிருந்த இந்த தம்புரான் சுவாமிகளுடைய படத்தினை அவர் போட்டது, அது தம்பிரான் சுவாமி தந்த வாக்குமூலம். அதாவது கடந்த காணொலியிலே வந்து பதிவிட்டிருந்தேன். அவருடன் வந்து என்ன நடந்தது, ஏன் நடந்ததுன்னு கேட்டும் விளக்கத்தை கேட்டு நான் பதிவு செய்திருந்தேன். பலரும் அவருக்கு நடந்த அந்த நிகழ்வினை தொடர்ந்து பல கண்டனங்களையும் வெளியிட்டிருந்தார்கள். அது பலரும் அறிந்தது. இவர் அறிந்திருக்கின்றாரோ அல்லது அறியாமையின் குருவாக இருக்கின்றாரோ தெரியவில்லை. ஏனென்றால் அவர் ஒரு செய்தியை அறிஞ்சு விட்டு அந்த செய்தியை அப்படியே ஓடுறார். பைக்கை போட்டதை வெளியில் எடுத்த மாதிரி அவர் காக்கி விட்டுக்கிறார். யாரோ சொல்லி போட்டாங்க, இவர் வந்து அஞ்சலி செய்ய வந்தவர் என்று. உண்மையிலேயே இந்த உறவு வந்து ஒரு பொதுவான இடத்திலே மக்களுக்கு சொல்றார். அதாவது வணக்கம் உறவுகளே, எல்லா உறவுகளுக்கும் அவர் சொல்றார் கூப்பிட்டு. என்னது, ஒரு இல்லாத ஒரு பொய்யை உண்மையை போல சொல்லுகிறார். என்னென்றால் அவர் திரிக்கிறார். எப்படி வந்து ஒரு உண்மையும் பொய்யையும் வந்து எவ்வாறு திரிக்கின்றார்கள் என்பதனை வந்து பாருங்கள். எதற்காக இவர் இவ்வாறு செய்தார்னு எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை இந்த ஐயாக்கு நடந்த இந்த தாக்குதல் தொடர்பான விடயத்தில் இவருக்கும் தொடர்பு இருக்க முடியுமோ என்று ஐயம் தோணுகின்றது. ஏனென்றால் இந்த இவர் சொல்லப்பட்ட நிகழ்வை திசை திருப்புவதற்காகத்தான் இவ்வாறான ஒரு தாக்குதலை செய்தார்களோ என்று சொல்லி என்ன தோணுகின்றது. ஏனென்றால் இல்லாத ஒன்றை இருப்பதைப் போல் இவர் வந்து ஒரு புனர்கதையாக வந்து இங்கே கொண்டு வந்து மக்கள் முன்னிலையிலே வைக்கின்றார். இது வந்து பிழை. ஏனென்றால் ஐயா தனக்கு என்ன நடந்தது என்பதனை தானே வாக்கு மூலமாக தந்திருக்கின்றார். அந்த பதிவினை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அதனைத் தொடர்ந்து இந்த உறவினுடைய கருத்தையும் நீங்கள் வாசியுங்கள். ஏனென்றால் உண்மை உண்மையாக இருக்க வேண்டும், பொய் பொய்யாக இருக்க வேண்டும். பொய்யை வந்து உண்மையாக காட்டக்கூடாது, உண்மையை வந்து பொய்யாக காட்ட வேண்டிய தேவை இல்லை. ஆனால் இவருக்கு இந்த இரண்டில் ஏதோ ஒரு தேவை இருக்கின்றது. அந்த தேவை என்ன என்று சொல்லி அவருக்கு புரிந்திருக்கும், ஆனால் மக்களுக்கு இப்ப புரிந்திருக்கும் என நினைக்கின்றேன். நன்றி. நமச்சிவாய வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.